ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கிற semmozhi poonga தான் வந்திருக்கோம். ஸோ இந்த semmozhi poongaல என்னென்ன இருக்குது, இங்கே டிக்கெட் ப்ரைஸ் என்ன, அண்ட் அது மட்டும் இல்லாமல் உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்திருக்கோம், ஒய்ஃப் அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் semmozhi poongaல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு செஞ்சுரி பார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அங்கே போயிட்டு எல்லாமே நான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க போகலாம். ஸோ இப்போ நம்ம கார் பார்க்கிங்கில் இருக்கிறோம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு பைக்குக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸும் காருக்கு ஹண்ட்ரட் ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ ஹவர்ஸுக்கு தான் அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. பட் நாம் இங்கே semmozhi poonga முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் கலைஞர் நூற்றாண்டு பார்க்கு, இந்த ரெண்டு பார்க்குமே பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சுற்றிட்டு தான் நாங்கள் வந்தோம். பட் ஆனால் சேம் அதே ப்ரைஸ் தான் எதுவும் கலெக்ட் பண்ணாங்க. ஒருவேளை கூட்டம் இல்லாதப்ப, ரஷ் இல்லாதப்ப இந்த மாதிரி போல் ரஷ் இருந்துச்சுன்னா இவங்க சொல்கிற மாதிரி த்ரீ த்ரீ ஹவர்ஸ்க்கு மட்டும் அந்த பார்க்கிங் டைம்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்க்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பார்க்குக்கு வராங்க யாராக இருந்தாலுமே இங்கே தான் பார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறனால பார்க்கிங் கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு, எவ்வளோ தூரத்துக்கு இருந்துச்சு. ஸோ நாங்கள் கார் பார்க்கிங் டிக்கெட் எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் அப்படியே பார்த்தோம். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா மேலே செடியெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நான் உள்ளே போய் காட்டுறேன். அண்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிளாக் வந்து அப்படியே மண்ணிலே புதைச்சி வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய சைஸ் கிளாக்கு, பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கலைஞர் நூற்றாண்டு பார்க்கும் தெரியும். பட் நம்ம ஃபஸ்ட்டு செம்மொழி பூங்காவுக்கு வரலான்ட்டு இதுக்கு வந்துட்டோம். ஏன்னா இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் பிஎம் வரைக்கும் இருக்கும். ஆனால் கலைஞர் நூற்றாண்டு பார்க் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். ஸோ இது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படிங்கனால ஃபஸ்ட்டு இதுக்கு வந்துடலான்ட்டு இதுக்கு வந்துட்டோம்.
செடியெல்லாம் இருந்துச்சு, இப்போ எதுவும் வைக்கல.
உள்ளே வந்தோடனே டிக்கெட் எடுக்கலான்ட்டு பார்த்தோம். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் செக் பண்ணுற இடம் இருக்குது. இங்கே வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஸோ டிக்கெட் கவுண்டரில் நம்ம போயிட்டு அமௌண்ட்லாம் பே பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் அது இல்லாமல் கேமரா, இந்த சின்ன கேமராலாம் எடுத்துகிட்டு போனோம்னா ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னும் ப்ரொஃபஷனல் கேமராலாம் எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ ஷூட்லாம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். மூணு பேருக்கு two twenty five rupees charge பண்ணாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து அந்த அதெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா பச்சை பசேன்னு தான் இருந்துச்சு உள்ள என்ட்ரன்ஸு. அப்புறம் டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளே போனோன்னே அங்கே ஃபவுண்டைன் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இப்போ மார்னிங் டைம்னால போடலையா இல்லை நைட் மட்டும் போடுவாங்களா என்னங்கிறது தெரியல. பட் நாங்கள் போகும்போது ஃபவுண்டைன்லாம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் செடியிலே நிறைய இந்த பார்த்தீங்கன்னா டால்ஃபின் மாதிரி, இது பார்த்தீங்கன்னா பீகாக் வந்து ஒரு பால் மேலே நிற்கிற மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டங்கச்சிவிங்க, இது பாருங்க, இது ஒரு லேடி மாதிரி இருக்குது பார்க்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் செடியிலே பண்ணியிருந்தாங்க. நல்லா நீட்டாக இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நிறைய விதமான செடியெல்லாம் நிறைய இருந்துச்சு கைஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்க்கு நல்லாயிருக்கும். பட் இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து சீசன் டைம் போகல. சீசன் டைம்னா இங்கே வந்து ஃப்ளவர் ஷோலாம் பண்ணுவாங்க. அந்த ஃப்ளவர் ஷோ பண்ணும்போது நம்ம போயிருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய டிசைன்ஸு, ஃப்ளவர்ஸ், இந்த செடி இதெல்லாம் நிறைய இருக்கும். பட் ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பார்க்கலாம். பட் நம்ம போகும்போது சீசன் டைம் இல்லை, உள்ளே போனால் தான் தெரியும் என்னென்ன இருக்குது இல்லை அப்படிங்கிறத. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்த மாதிரி இங்கே ஒரு கிளாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே மூவ் ஆகுது.
நாங்கள் போனப்போ சொன்னல காலையில் ஒம்பதே காலுக்கே போயிருந்தோம் அப்படின்ட்டு. இப்போ ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே கிளாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் அப்படியே டைமிங் வந்து மூவ் ஆகுது. ரொம்ப நேச்சராக பண்ணிக்கிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி குட்டி என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாகவே நிறைய பக்கத்துலலாம் ஏகப்பட்ட செடி இருந்துச்சு. அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா நிழலாகவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா க்ரீனிஷாக பேக்ரவுண்ட் வேணும், அங்கே ஃபோட்டோஸ் எடுக்கணும், ஃபோட்டோ ஷூட் வைக்கணும் அப்படின்னா இங்கெல்லாம் சூப்பராக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே உள்ளே போனோடனே அங்கே பார்த்தீங்கன்னா வாத்து பொம்மையெல்லாம் அடுத்தது இந்த மாதிரி செடியில் அழகாக பண்ணியிருந்தாங்க. அப்போ முன்ன வாத்து பார்த்தோம்ல, அதே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பட்டர்ஃப்ளை டிசைனில் பார்த்தீங்கன்னா செடியை வந்து அதாவது ஒரு ஃப்ரேம் செஞ்சுறாங்க. அந்த ஃப்ரேமில் செடியெல்லாம் இப்படி வச்சு இந்த டிசைன் வந்து கொண்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை. பட் நடுவில் இருக்கிற செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னே வந்து நாங்கள் போகிறதுக்கு சரியாக ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி flower show இருந்துச்சு. நாங்கள் போகிறப்ப ஃப்ளவர் ஷோலாம் எதுவும் இல்லை. அதனால் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு திரும்ப ஏப்ரல் ஸ்டார்டிங்லேயே அல்லது ஏப்ரல் மிட்டில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு வாட்டி flower show போடுவாங்க. ஸோ அதுக்கு மே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிறேன் நான் மேபி. அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் போனோன்னே சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ், நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. பிள்ளைங்க விளையாடுற மாதிரி ஸ்லைடர்ஸ், அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி தூரி ஊஞ்சல் அது இதுன்னு இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து எதில் போனாலும் அது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான், நாங்கள் போனால் தாங்காது அப்படின்னு. இது வந்து பெரியவங்களும் போகலாம். அதனால் இதில் மட்டும் நாங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் பிரியா கொஞ்சம் வெயிட் கம்மி அப்படிங்கிறனால அவள் மட்டும் நான் இதில் இதில் ஒரு வாட்டி போய் ரெண்டு ரெண்டு வாட்டி ஆடிட்டு வரேன் அப்படின்ட்டு போனான். அப்புறம் உள்ளே போக போக இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி செடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லாம் கொட்டி மண்ணில் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி வந்து அந்த ஃப்ளவர் ஷோக்காக தான் ரெடி பண்ணுவாங்க அப்படிங்கிறது நினைக்கிறேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் இருந்துச்சு. இது பேக் சைடு, நான் ஃப்ரண்ட் சைடு வந்து இதை சுற்றிட்டு போகும்போது நான் அதை காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆந்த மாதிரி ஒரு இது நல்ல கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ்க்கு சூப்பராக இருக்கும். நான் தம்ப்நெயிலில் கூட இதை வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். செம்ம கிளாரிட்டியாக இருக்கும். ஏன்னா வந்து கலர்ஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா கான்ட்ராஸ்டான கலர்ஸு. போய் ரெஸ்ட் எடுக்கிறனாலும் உட்காரலாம், இல்லைனா நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுனாலும் இதெல்லாம் சூப்பரான ஒரு இடம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கழுகு. கழுகுல நம்ம உட்காந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஆந்த மாதிரி இந்த கலர் வந்து அந்தளவுக்கு வரல. பேக் சைடில் காட்டினால அது பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட் சைடில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னே வந்து நல்லா தளதளன்னு நிறைய தண்ணிலாம் விட்டு நல்லா ஃபுல்லாக ஃப்ளோரஸாக நல்லா க்ரீனிஷாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இலை கொஞ்சம் காஞ்சி போனாலும் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் அதுவுமே எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எலிஃபெண்ட் பார்த்து முடிச்சுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஆமையெல்லாம் கூட இருந்துச்சு. அது ஃபுல்லாகவே எல்லாம் எடுத்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ரெண்டு பிரிட்ஜ் இருந்துச்சு கைஸ். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆளுக்கு நடந்து போகிற மாதிரி சும்மா ரெண்டு மூணு டேக்ஸ் எடுத்துக்கிட்டோம். நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு.
ஸோ அப்புறம் வேறு என்னென்னலாம் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தலாம். ஸோ பீகாக் இதுவும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்டாங்க எல்லாமே. ஆனால் இந்த மாதிரி இந்த ஃப்ரேம் ஒர்க் செஞ்சுருந்த இந்த செடியில் இருக்கிற பொருள் மட்டும்தான் கைஸ் எடுத்துருக்குறாங்க. மற்ற செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பக்காவாக க்ரீனிஷாக எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் செஞ்சது மட்டும் அப்பப்போ எடுத்து போட்டு சீசனுக்கு தகுந்த மாதிரி இந்த செடியெல்லாம் வந்து ஃபில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் எடுத்துகிட்டு மறுபடியும் அதே ஃப்ரேமில் வைக்கிறாங்களா இல்லை வேறு எதாவது பண்ணுறாங்களாங்கிறது தெரியல. அப்புறம் ஃபோட்டோஸ்க்கு கைஸ் இந்த இடம் செம்ம பர்ஃபெக்டான இடம். அந்த லாவெண்டர் பூவுக்கும் அந்த இடத்துக்கும் அந்த இடத்துல அந்த ஷேடு அடிக்கிறதுக்கும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சும்மா ரஃபாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். பட் ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்கு நல்லா ப்ரொஃபஷனலாக எடுக்கிறதுக்கு இந்த இடம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்துச்சு. முதல்லனா அந்த பொம்மை முதல்ல. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்திருக்கும் போல். பட் இப்போல்லாம் செடியெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ பிரியா வந்து பக்கத்தில் போய் நிற்க சொன்னோம். அங்கே போய் நிற்கும் போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அது நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சுன்னு மட்டும் வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருந்திருக்கும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்கு. அது வெறும் தலை மட்டும்தான் அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்குது. மற்ற எல்லா செடி எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் யானை பொம்மை, நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ ட்ரெயின் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினோட கலர் காம்பினேஷனுக்கு எக்ஸ் இந்த க்ரீனிஷ் மட்டும் இருந்துச்சு, அந்த செடியெலாம் இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலுமே ஒரு பர்ஃபெக்டான ஃபோட்டோஸ் வீடியோஸ் கிடச்சிருக்கும். பட் ஃபுல்லாகவே எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை நாங்கள் தான் வந்து ஜனவரி மாதம் அந்த மாதிரி போயிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜானில் இல்லை ஃபெப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த flower show போட்டிருந்தாங்க. போ அப்போ அந்த டைமில் போயிருந்தோம்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். நாங்கள் தான் மிஸ் பண்ணிட்டோம் லேட்டாக வந்து. இங்கே பாருங்கள், அன்னப்பறவை இருந்துச்சு. அப்புறம் கப்பல் மாதிரி, ஃப்ளைட் மாதிரி, ஸோ அந்த மாதிரி டீ ஊற்றுற ஜக் மாதிரி பார்த்திங்கன்னா அதில் தனியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து டோனட் மாதிரி செஞ்சுருந்தாங்க. அது
அது பலூன் இல்லை, அதில் போய் உக்காந்துரு, அது பலூன் நினச்சி கல்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த டால் மாதிரி அந்த இந்த பார்பி பொம்மையெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பொம்மையெல்லாம் அந்த ட்ரெஸ் வந்து க்ரீனிஷாக செஞ்சுருப்பாங்க போல். அதுவும் சூப்பராக இருந்திருக்கும் போல். கப்பல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க கைஸ். நாங்கள் போனது வந்து முழுசாக வந்து இந்த எலிஃபெண்ட் ஒன்று பார்த்தோம். அப்புறம் வேறு என்ன இருந்துச்சு, பட்டர்ஃப்ளைலையும் பார்த்திங்கன்னா பாதி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச செடியில் நாங்கள் வேறு எதுவுமே பார்க்கல அந்த ஃப்ரேம் ஒர்க்கில். மற்றபடி அந்த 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 கழுகு இதில் தான் உட்காந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தோம். அந்த ஆர்ச் மாதிரி இருந்துச்சு, அங்கே ஒரு சில ஃபோட்டோஸ், அந்த பிரிட்ஜஸ் இங்கெல்லாம் நாங்கள் ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து வேறு இப்போதைக்கு எதுவும் ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி எதுவும் இடம் இல்லை. மேபி ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் இல்லை ஏப்ரல் எண்டில் வந்தோம் அப்படின்னா அந்த flower show போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. வேணும்னா அப்போ வேணால் இன்னொரு வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி வாங்க, டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இப்போ போனோம்னா அந்த கலைஞர் நூற்றாண்டு பார்க்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குது, அங்கே டிக்கெட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஐ கார்ட்லேயும் அண்ட் என் ஸ்க்ரீன்லேயும் வரும். வேணும்னா அப்போ போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
சரி ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்காலாம் நல்லா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க. மறக்காம டிடி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய் பாய்.